ஸ்ரீ விளம்பி ஆண்டு முடிஞ்சு விகாரி ஆண்டு தொடங்குகிறது. இந்த புத்தாண்டில் எல்லோருக்கும் நல்வாழ்வு அமைந்திட நான் வாழ்த்துகிறேன்.
எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டுக்கு செய்யக்கூடிய வருஷப்பிறப்பு விருந்து சாப்பாடு செய்து போட்டிருக்கேன். நான் அதுக்கு வந்து தமிழ் வருஷப்பிறப்புக்கு என்ன சமையல் செய்கிறேன்ட்டு காட்டுறேன். முத வாழைக்காய் பொரியல். வாழைக்காய் பொரியலுக்கு வாழைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். அவியல், அவியலுக்கு எல்லா காய்கறியும் போட்டிருக்கேன். வாழைக்காய், கத்திரிக்காய், கேரட், தடியங்காய், புடலங்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். கோஸ் பொரியல், முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தாளிக்க, அதுக்கு வந்து கூட வந்து வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவும் போடுவேன், நறுக்கி வச்சுருக்கேன். தடியங்காய் தயிர் கிச்சடி வைக்க போகிறேன். அப்புறமா மாம்பழ பச்சடி. எனக்கு வந்து கிளிமூக்கு மாங்காய் கிடைக்கல, ஒரு குண்டு மாங்காய் தான் கிடச்சிருக்கு, குண்டு மாம்பழம். இது இதை வச்சு ஒரு மாம்பழ பச்சடி வைக்க போகிறேன். வெண்டைக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு வெண்டைக்காய், ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த அவியலுக்கு தயிர் பச்சடிக்கெல்லாம் ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். கொஞ்சம் புளிக்கரைசலை ஊற வச்சுருக்கேன். தேவையான அளவு தேங்காய். இது அவியலுக்கு, உங்களுக்கு பருப்புக்கு, தயிர் கிச்சடிக்கு, பாயசத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஒரு தேங்காய் திருகி வச்சுருக்கேன். ரசத்துக்கு தக்காளி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சம் மிளகு, ஜீரகம், இதெல்லாம் ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து பருப்புக்கும் சாம்பாருக்கும் சேர்த்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். எல்லாத்துக்கும் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை. அப்புறம் தாளிக்கிறதுக்கு நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தயிர் பச்சடிக்கு தயிர். ஒரு பாசிப்பருப்பு பாயசம் பண்ண போகிறேன். நான் இது வந்து தொலிப்படி பருப்பு, உடைச்ச தொலி பருப்பு இப்படியே கடையில் நமக்கு கிடைக்கிது. நீங்கள் பாசிப்பயிறு இருந்தாலும் செய்யலாம். நான் இது வந்து நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்ல நார்ச்சத்து உள்ளது. அதனால் நான் வந்து உடைச்ச பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், தொலி உள்ள பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான கொஞ்சம் ஜவ்வரிசி, ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை. இது மாம்பழ பச்சடிக்கும் நான் பாயசத்துக்கும் சேர்த்து வெல்லம் வச்சுருக்கேன். பாயசத்துக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம அவியல் காய்கறியும் வேக போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி தூவிக்கலாம் இப்படி. இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம்.
கருவேப்பிலையும் மேலே அப்படியே தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு மூடியை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு வேக வைக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் தடிங்காய் பச்சடி, தயிர் பச்சடிக்கு தடிங்காய் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ அவியலுக்கு அரைச்சிடலாம். நான் ஒரு பச்சை மிளகாய், இது பெரிய பச்சை மிளகானால நான் ஒரு பச்சை மிளகாய் போடுறேன். தேங்காய், ஜீரகம், ஒரு ரெண்டு இனுங்கு கருவேப்பிலை, இதை போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் இதை ஒரு குக்கரில் பாயசத்துக்கு இதை வறுக்க போகிறேன். இந்த பாசிப்பருப்பை நீங்கள் சிறு பாசி பயிர் போட்டாலும் எதுனாலும் இப்படி வறுத்துக்காங்க. சிறுபயிர் போட்டாலும். இப்போ கொஞ்சம் சிறுபயிர் பாதி வறுபட்டுட்டு நான் அது கூட ஜவ்வரிசியும் போட்டு வறுக்கிறேன். ஜவ்வரிசியும் வறுத்து போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ வறுபட்டுட்டு இதை நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துடலாம். தடியங்க வெந்துருச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அவியல் காய் நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ இந்த தேங்காய் அரைச்சதை போடுறேன். நான் கொஞ்சம் தயிர் விடுறேன். இறக்கும்போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இப்போ அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தயிர் கிச்சடிக்கு நான் ஒரு ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கடுகு. இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தயிர் பச்சடிக்கு அரைச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த தடியங்காய் இதில் போட்டுடலாம். தயிர், தேவையான அளவு உப்பு. இப்போ தடிங்க தயிர் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாயசத்துக்கு வேக போட்டுடலாம். நம்ம வறுத்த பருப்பை நல்லா கழுவிட்டு போட்டுக்கலாம்.
செட் பண்ணி வச்சுருக்கேன்.
கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் காயப்பொடி, நறுக்கி வச்சுருக்க வாழைக்காவை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, தேவையான அளவு உப்பு.
இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சம் ஜீரகம். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை, இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் போடுறேன். ஒரு பல்லு பூண்டை தட்டி போடுறேன். இப்போ இந்த முட்டைக்கோஸை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. வாழைக்காய் பொரியல் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் தேங்காய் போடுறேன். இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். இந்த வெண்டைக்காயை போட்டுக்கலாம். வெண்டைக்காய் சாம்பாருக்கு நான் இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போடுறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது வதக்கி போட்டதுனால உங்களுக்கு கலர் கூட மாறலை பாருங்கள். வேக வச்ச பருப்பை போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி தண்ணி விடுறேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி. நான் காயம் போட்டு தான் பருப்பு வேக வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் பொடி போடுறேன். ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் கிட்டக்க போடுறேன்.
இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது. கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். இப்போ வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மாம்பழ தொலி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் பருப்புக்கு அரைக்க போகிறேன். கொஞ்சம் தேங்காவும் வத்தல் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு சின்ன பல் பூண்டு போடுவேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி. தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். எங்கள் ஊரில் பருப்பு இப்படி தான் வைப்பாங்க. இப்போ பருப்பு வைக்க போகிறேன். கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலா, என்ன அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி விடுங்க. இப்போ பருப்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. கடுகு, காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகாவை, கருவேப்பிலை. இந்த மாம்பழத்தை போட்டேன். இந்த மாம்பழத்தை போட்டிருக்கேன். கொஞ்சம் புளி தண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு மாவு நல்லா வேகட்டும். ரசத்துக்கு வந்து கொஞ்சம் மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பொடிச்சிக்கலாம். இப்போ மாம்பழம் நல்லா வெந்துட்டு கொஞ்சம் வெல்லம் போடுறேன். இப்போ மாம்பழ பச்சடி தயாராகிடுச்சு. ரசத்துக்கு நம்ம கூட்டிடலாம். நான் முதல் தக்காளி போடுறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த பருப்பு வச்ச பாத்திரத்துலேயே நான் வைக்கிறேன் தண்ணி ரசத்துக்கு. கொஞ்சம் புளி விட்டுக்கலாம். கொஞ்சம் காயப்பொடி, அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி. நல்லா கொதிக்க விடலாம். தக்காளி வேகிற மாதிரி கொஞ்சம் கொதி வரட்டும்.
இப்போ நம்ம இதில் ரசத்துக்கு தாளிச்சிடலாம்.
எண்ணெய் கொஞ்சம், நீங்கள் நெய்யிலையும் போடலாம். ரசத்துக்கு நெய் தாளிச்சானா நல்லாயிருக்கும். கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் காயப்பொடி, பொடிச்சு வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம், பூண்டு இதை போட்டுக்கலாம். நல்ல வாசம் வருது இதை அப்படி வறுக்கும் போதே. இப்போ நம்ம இந்த ரசத்தை இதில் விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி. இப்போ ரசம் இப்படி பொங்கி வருது, கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ நம்ம கொத்தமல்லி கீரையை போட்டுடலாம். போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் தேங்காய் உடைச்ச தண்ணி, அந்த தண்ணியே விடுவேன்.
ரசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா வெந்திருக்கு.
இப்போ நான் வெல்லத்தை போடுவேன். போட்டு ரெண்டாம் பால். இப்போ ரெண்டாம் பால் நான் விடுறேன். விட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் வந்து ஒரு கப்பு சிறுபயிறு எடுத்திருக்கேன். நான் அதுக்கு வெல்லம் வந்து ஒன்றே கால் கப்பு.
சமமாகவும் போடலாம், கொஞ்சம் கூடவும் போடலாம். நான் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன்.
இப்போ நான் மொதப்பால் விடுவேன். மொதப்பால் விட்டோன்னே ரொம்ப கொதிக்க வைக்காதீங்க. ஏலக்காய் பொடி. பாயசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து போட்டுடலாம். நெய் விட்டுக்கலாம். முந்திரி போட்டிருக்கேன். இப்போ திராட்சை, இப்போ வறுபட்டுட்டு இப்போ பாயசமும் ரெடி. இப்போ கிச்சடிக்கு தாளிச்சிடலாம்.
வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் காயப்பொடி கிச்சடிக்கு விட்டுடலாம். பருப்புக்கு இப்போ கருவேப்பிலையும் வரமிளகா போட்டிருக்கேன். இப்போ இதை பருப்புக்கு போட்டுடலாம். இப்போ சாம்பார், ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு. இப்போ கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் போடுறேன். இப்போ சாம்பார் போட்டுடலாம். இப்போ நான் எல்லாம் செய்தாச்சு. நான் காட்டுறேன் என்னெல்லாம் செய்திருக்கேன்ட்டு பாருங்கள். வாழைக்காய் பொரியல், அவியல், முட்டைக்கோஸ் பொரியல், பருப்பு, இது ரசம், மாம்பழ பச்சடி, சாம்பார், பாயசம், இது தடியங்காய் தயிர் கிச்சடி, இது பப்படம், சாதம். இதெல்லாம் நான் வந்து ஒரு பத்து ஐம்பதுக்கு தொடங்கினேன். எல்லாம் முதையே காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் திருவி வச்சுட்டேன். எல்லாம் முதையே நான் நல்லா எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். பத்து ஐம்பதுக்கு தொடங்கி பன்னெண்டு இருபதுக்கு முடித்தேன்.